வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெறும் அட்டைப்பட்டியை வச்சு கொலுப்படியும் அண்டு கிறிஸ்மஸ் குடிலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ரெக்டாங்கிள் மாதிரியான ரெண்டு அட்டைப்பட்டியை எடுத்துருக்கிறேன். அதை ஒன்றை வந்து நிற்க வச்சோம். அதோட மேடையில் இன்னொரு ரெக்டாங்கிளை ஓப்பன் பண்ணி இது மாதிரி மூடியெல்லாம் கட் பண்ணி எடுத்து இது மாதிரி பண்ணிக்கிறேன். அண்டு தெர்மோக்கோலை கூரையாக you use பண்ணிக்கிறோம். கூரையாக பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு அட்டைப்பெட்டியை மிடில் வச்சுக்கோங்க. தென் டபுள் டேப் எடுத்துக்கோங்க. அதை வச்சு மேலே கூரையை கவர் பண்ணணும். நம்ம தெர்மோக்கோல் வெளியில் தெரியாமல் ஃபினிஷிங்க்காக பண்ணுறோம். ரெண்டு சைடுமே டபுள் டேப் வச்சு மேலே கூரையை ரெடி பண்ணிக்கிறோம். அண்டு முன்னாடியும் தெர்மோக்கோல் தெரியும் அப்படின்றதுனால அதையும் அட்டைப்பெட்டியில் உள்ள பீஸ் வச்சு ஒட்டிக்கிறோம். ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஆகிடுச்சு. தென் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ்க்காக வேஸ்ட் பாட்டில்ஸை, பிளாஸ்டிக் பாட்டில்ஸை கலர் பண்ணி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. தென் கிளிட்டர்ஸ் பேப்பர்ஸ் வாங்கிக்கோங்க. அது ஸ்டார்ஸுக்காக ஸ்டாரை அதில் மேக் பண்ணி ட்ரே ட்ரேஸ் எடுத்து அதை கட் பண்ணி இன்கம்ப்ளீட் பிளேஸ்லலாம் அங்கங்கே ஒட்டிக்கிட்டோன்னா இன்னும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அண்டு போ கூட நம்ம பண்ணலாம் அந்த கிளிட்டர் கிளிட்டர் பேப்பர்ஸ் மூலமாக. இப்போ நம்ம செய்கிறது கிறிஸ்மஸ் குடில். அதுக்காக கிறிஸ்மஸ் குடில் செட்டப் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே என்னென்ன வைக்கணுமோ நம்ம ஓன் ஐடியாவை அதில் இது பண்ணிக்கலாம். கிறிஸ்மஸ் குடில்னா லைட் இல்லாமையா, ஸோ ஒரு பேட்ரி போட்ட லைட்ஸை ஸ்டார் லைட்டை செட் பண்ணிட்டோம். இதுவும் அமேசானில் தான் கிடைக்கும். பேட்ரி போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள்ள வைக்கோல் மாதிரி உள்ள பீஸ் வந்து கிஃப்ட் ரேப் பண்ணி வந்தது. அதாவது கண்ணாடி பொருட்கள்லாம் சேஃபாக வச்சுக்கிறதுக்காக அனுப்பின பேக்கிங்க்கான வைக்கோல் தான் அது. இல்லாட்டி ஒரிஜினல் வைக்கோலை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிறிஸ்மஸ் குடிலுக்கு. தென் ரெண்டு ஸ்டார்ஸை அங்கங்கே இன்கம்ப்ளீட் அந்த அட்டைப்பெட்டி தெரிகிற இடத்துலலாம் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஸ்டார் மாதிரி. ஸோ இதோட டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நம்மளுடைய ஓன் ஐடியா தான். நம்ம என்ன பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டார்ஸ் பேட்ரி போட்டு லைட்டிங்க்காக தொங்க விட்டுட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு கிறிஸ்மஸ் குடில் ரெடி ஆயிடுச்சு. அதில் பைன் வேஸ்ட்டையும் யூஸ் பண்ணி டெக்கரேஷனுக்கு பண்ணியிருக்கிறாங்க. தென் வந்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து கொலுப்படி. மூணு கோல்டு வின்னர் அட்டைப்பெட்டியை எடுத்துக்கோங்க. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிற்க வைக்கிற மாதிரி பண்ணுறதுக்கு தான் முன்னாடி வந்து அதுக்கு அடியில் நெட்டு குத்தலாக அட்டைப்பெட்டிகளை வச்சு நல்லா டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு மேலே கவர் பண்ணிக்கோங்க ஒயிட்டு பேப்பர் வச்சு. இது ஜஸ்ட்டு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி தான் தெரியும். இன்னும் நீங்கள் க்ரேப் பேப்பர் வாங்கி அதை கவர் பண்ணிக்கலாம். ஸோ கொலுப்படின்னா கோலம் கூட அதில் ட்ரா பண்ணிக்கலாம், ப்ரௌன் ஷீட்டாக இருந்தால் மட்டும். ஸோ இது எப்படி நம்ம பண்ணியிருக்கிறோன்றதுக்காக ஓப்பனாகவே வச்சுருக்கிறேன், இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. கிறிஸ்மஸ் குடிலும் பாருங்கள். ஸோ டேப்பெல்லாம் போட்டு எப்படி நிற்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இன்னும் இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. இது உங்களோட ஐடியாவுக்காக அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அப்போ இதோட ஃபினிஷிங்கை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.